வணக்கம் friends, welcome to JC Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம கூட இருக்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி ஆட்களை வைத்து நம்ம வேலை பார்த்தா நம்ம நினச்ச மாதிரி வேலையை முடிக்க முடியும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக தொழில் பழகுறவங்களுக்கும் ஆட்களை வைத்து வேலை பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். நம்ம சேனலில் கட்டிடம் கட்டுவது எப்படி, சுவர் பூசுவது எப்படி, அடுத்து பில்டிங் ஒர்க்கு, கொத்தனார் அடிப்படை பயிற்சி, லோ பட்ஜெட் ஹவுஸு அப்படின்னு சொல்லி நிறையா நம்ம வீடியோ கொடுத்துட்ருக்குறோம். ஆனாலும் ஒரு சில ஆலோசனைகளையும் சேர்த்து கொடுக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஏன்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள் தெரிஞ்சால் தான் நம்ம ஒரு தொழிலை அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். நான் இந்த கொத்தனார் அடிப்படை பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதில் ஒருவர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நீங்கள் எத்தனை வருஷமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்க, எத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நான் ஒரு கேட்டது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 19 வருஷம்னு சொல்லி சொன்னேன். இப்போ 21 வருஷமாச்சு, 19 வருஷம்னு சொல்லி சொன்னேன். ஓ அப்படியா, அப்போ சரி, அப்போ நீங்கள் ட்ரைனிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அதாவது மக்கள் எதிர்பார்க்குறது என்னென்னா, இப்போ தான் வேலை பழகிருப்பார் போல், ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தான் ஆகும், அதுக்குள்ளே அவர் ட்ரைனிங் சொல்லி கொடுக்குறாரு, கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்ட்டு. அநேக ஆண்டுகள் ஆனதுனால தான் நம்ம அதை சொல்லிக் கொடுக்குறோம். எதுக்காகனா, நான் வேலை பழகும்போது யாரும் சொல்லிக் கொடுக்கல. ஆனால் இப்போ வருகிற புதுசாக பழகுறவங்க பயனடையட்டும் என்பதற்காக இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது முக்கியமானது. இதன்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீல்டில் உங்கள் ஒர்க்லேயே அடுத்த ஸ்டேஜுக்கு போகிற பார்க்கலாம். எப்படி ஆட்களை வச்சு நம்ம வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். முதல்ல நம்ம கூட இருப்பாங்க, வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, புதுசாக கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்க. அவங்க எப்படி இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லப்போனால், முதலாவது பாருங்கள், நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம ஒரு வேலையை சொன்னோம் அப்படின்னா அதை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லணும். ஒரு சிலரை பாருங்கள், இன்றைக்கி இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அவங்க அது மேஸ்திரியாக இருந்தாலும் சரி, ஹெல்ப்பராக இருந்தாலும் சரி, அவங்க இதெல்லாம் முடியாதுங்க இன்றைக்கி, இதெல்லாம் எப்படி முடியும், இதெல்லாம் முடிக்க முடியாது, இதெல்லாம் முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி ஆட்களை கண்டிப்பாக வச்சு நம்ம எந்த ஒரு வேலையும் பார்க்க முடியாது. அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க வேலை பார்க்குறது மட்டும் இல்லாமல் வேலை பார்க்கணும்னு ஆர்வமாக இருக்கிறவங்களையும் வேலையை பார்க்க விட மாட்டாங்க. அப்படி கொண்டு வருவாங்க. ஒரு வேலையை சொன்னோம் அப்படின்னா, இன்றைக்கி இதெல்லாம் முடிக்கணும், நான் இப்போ டெய்லி ஒரு பிளான் வச்சுருப்பேன், இன்றைக்கி இந்தந்த வேலையை இன்றைக்கி முடிக்கணும் அப்படின்ட்டு. எக்ஸ்ட்ராலாம் அதிகமாகலாம் கிடையாது, நார்மலாக பார்க்கக்கூடிய வேலையை மட்டும்தான். இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு எய்ம் வச்சுருப்போம். அதை அவங்கள்ட்ட நான் காலையில் சொல்லிடுவேன், இன்றைக்கி இந்தந்த வேலையை முடிக்கணும், அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லுவேன். சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னா அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருவேன். இல்லை கொஞ்சம் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்ன போனாலும் முடிச்சிருவோம், சரியா? ஆனால் நார்மலாக முடிக்கிற வேலையை தான் சொல்லுவேன், முடியாததெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு சிலர் பாருங்கள், இது முடியாது, முடிக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம், கதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஆட்களெல்லாம் வச்சு நம்ம எந்த ஒரு வேலையும் பார்க்க முடியாது. ஒரு வேளை அப்படி ஆட்கள் இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு என்ன செஞ்சுருங்க, நிப்பாட்டிடுங்க. முடியாது அப்படின்னு சொல்கிறவங்கள வச்சு எந்த ஒரு வேலையும் பார்க்கவே முடியாது. முடியாதுங்கிறவங்க இந்த வேலைக்கு தகுதி இல்லாதவர்கள் என்னுடைய கருத்து. ஆனால் முடியாட்டியும் கூட முடிச்சிருவோம், முடிச்சிருவோம் சார், முடிச்சிருவோம்னே, இது முடிச்சிருவோம், முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போயிடுவோம் அப்படி பேசி பழகணும். அப்படி ஆட்களை வச்சு நீங்கள் கண்டிப்பாக அந்த வேலையை முடிக்க முடியும். முடியாதுன்னு சொல்கிறவங்கள நீங்கள் வந்து வேலைக்கு சேர்க்கவே சேர்க்காதீங்க. இது யாரையும் குறை சொல்வதற்காக கிடையாது, நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கிறதுனால உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரியா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் பாருங்கள், வேலைக்கு வரேன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு மேஸ்திரியாக இருக்கட்டும் அல்லது ஹெல்ப்பராக இருக்கட்டும். இப்போ மேஸ்திரியை நம்ம கூப்பிட்றோம் அப்படின்னா என்ன செய்வோம்? ஒரு மேஸ்திரியை கூப்பிட்றோம்னா குறைஞ்சது ஒரு 2 நிமிந்தாள், 2 ஹெல்ப்பரை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருவோம். நாளைக்கு வந்து இவர் வரேன்னு சொல்லியிருக்காரு, அதனால் நீங்கள் 2 பேரும் வந்துருங்கன்னு சொல்லி ஆட்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவோம். ஒருவேளை மேஸ்திரி இல்லை அப்படின்னா நம்ம நிமிந்தாளை மட்டும் என்ன செஞ்சுருப்போம், ரெடி பண்ணி வச்சுருப்போம். அப்படிலாம் இருக்குது. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா மேஸ்திரி நம்ம கையில் இருப்பாங்க, ஆனால் வந்து ஹெல்ப்பர் என்ன செய்வாங்க, நான் வரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் சொல்லிவிட்டு கடைசியில் என்ன செய்வாங்க தெரியுமா? கரெக்டாக காலையில் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபோன் போட்டால் ஃபோனை எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறையா அனுபவப்பட்டாச்சு. ஃபோனை எடுக்க மாட்டாங்க. ஒன்று சுவிட்ச் ஆஃபாக இருக்கும், இல்லைன்னா பெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும், எடுக்கவே மாட்டாங்க. இது எதுக்கு ஃபோன் உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு தான் நான் கேட்குறேன். சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஒரே நம்பரை வந்து அதிகமாக மாற்றாமே இருக்கீங்க அப்படின்னா, இப்போ நான்லாம் நம்பர் மாற்றவே இல்லை, முதல் என்ன நம்பரோ அதே நம்பர் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு சிலர் அடுத்தடுத்து சிம்மை மாற்றி நம்பரை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே நம்பரில் இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நேர்மையான வாழ்க்கை வாழ்கிறோம் என்பதற்கு அர்த்தம் அதே தான், சரியா? அப்போ நீங்கள் ஃபோன் போட்டால் என்ன செய்யணும், ஃபோன் எடுக்கணும். ஒரு சிலர் ஃபோனவே எடுக்க மாட்டாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இதனால் அவங்களுடைய பேரே கெட்டு போகும். இப்போ ஃபோன் எடுக்கல என்ன செய்வோம், அடுத்த நிமிஷம் வேற ஒரு ஆளுக்கு ஃபோன் போடுவோம். அவங்க வர்றேன்னு சொன்னாலும் வர சொல்லிடுவோம். அடுத்து என்ன செய்வார், இவர் கூப்பிடுவார். 10 தடவை ஏற்கனவே கூப்பிட்டுருப்போம். அடுத்து வேறு ஆளை ரெடி பண்ண பிறகு இவங்க கூப்பிடுவாங்க. ஒரு சிலர் ஃபோனே எடுக்க மாட்டாங்க. லீவும் சொல்கிறது கிடையாது, முன்னக்கூடியே லீவ் சொல்கிறது கிடையாது. அந்த வேலைக்கு போகிற நேரத்தில் ஒரு 8:45க்கு 9 மணிக்கு வேலைக்கு போகணும், 8:45க்கு லீவ் சொல்லுவாங்க. எப்படி இருக்கும் பாருங்கள். நான் இப்படி ஆளுகளை என்ன செய்வேன், ஒரு தடவை வர்றேன்னு சொல்லிவிட்டு அவங்க வரலை, ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா திரும்ப அவங்கள கூப்பிடவே மாட்டேன். அப்படி ஆட்களை இது வரைக்கும் பாருங்கள், நான் திரும்ப வந்து வர்றேன்னு சொல்லிவிட்டு நான் அந்த வேலைக்கு போகிற நேரத்தில் வரல, முக்கியமான காரணங்கள் தவிர, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் தவிர்க்க முடியாது அப்படின்னா நான் விட்டுருவேன். ஆனால் முக்கியமான காரணம் இல்லாமையே லீவ் போட்டு போயிடுவாங்க, ஃபோன் எடுக்காமல் போயிடுவாங்க. அவங்கள வந்து அதோட ரிஜெக்ட் பண்ணிடுறது, கூப்பிட்றது கிடையாது. ஏன்னா வந்து நம்முடைய வேலை பாதிக்கப்பட்டுரும். இப்போ ஒரு மேஸ்திரி வர்றாரு அப்படின்னா நம்ம 2 ஹெல்ப்பர் ரெடி பண்ணி வச்சுருப்போம், அல்லது 2 ஹெல்ப்பர் மட்டும் நமக்கு தேவை. மேஸ்திரி இருக்கார், 2 ஹெல்ப்பர் மட்டும் தேவை. அவங்க வரேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்க லீவு போட்டுருவாங்க. அப்போ இந்த மேஸ்திரி என்ன செய்கிறது? ஹெல்ப்பர் இல்லாமல் இவர் எப்படி வேலை பார்ப்பார்? பார்க்க முடியாது. அப்படித்தான் ஹெல்ப்பர் இருப்பாங்க, மேஸ்திரி லீவ் போட்டு போயிடுவார். அப்போ என்ன செய்யுங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த 2 பேருக்கு வேறு என்ன வேலை கொடுக்குறது? நம்ம வேலையும் சேர்த்தே கெடுத்து விட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம அவங்க வரல, லீவ் போட்டாங்க அப்படின்னா இன்னொருவருடைய வேலையும் சேர்த்து பாதிக்கப்படுது. ஒரு சில நேரம் பாதிக்கப்பட்டுரும். ஏதாவது ஒரு வேலை கொடுத்துடலாம்னு வைங்களேன், மேக்ஸிமம் அதுதான் வேலை. லீவ் போட்டார் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ரெண்டாவது வந்து சொல்லாமல் லீவ் போடுறவங்கள, அதாவது தவிர்க்க முடியாத காரணத்தினால் போட்டால் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் வரேன்னு சொல்லிவிட்டு நம்ம ஆட்களாக ரெடி பண்ணி வச்ச பிறகு லீவ் சொல்கிறாங்க, அவங்களையும் நீங்கள் வந்து கூடுமான அளவுக்கு தவிர்த்து விடுவது நல்லது. பொதுவாக கட்டடத்துக்கு ஒரு சிலர் பாருங்களேன், கட்டடத்துக்கு வந்துட்டு என்னென்ன வேலை இருக்குது எல்லாம் பார்ப்பாங்க. கொஞ்சம் லேசான வேலைன்னா வேலையை பார்ப்பாங்க. இல்லை இன்றைக்கி இதுதான் வேலை, மேலே சாரத்தில் ஏறணும், 2ஆம் மாடி 3ஆம் மாடி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்பி போயிடுவாங்க ஒரு சிலர். அவங்களையும் என்ன செய்யக்கூடாது, இந்த வேலைக்கு தகுதியானவர்கள் அல்ல. அதாவது வேலைக்கு வந்துட்டோமா இன்றைக்கி ஏதாவது ஒரு கை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நின்று வேலையை பார்க்கணும். அப்படி ஆளுங்க தான் வந்து நமக்கு கடைசி வரைக்கும் நம்ம கூட ஸ்ட்ராங்காக உறுதியாக இருப்பாங்க. இல்லைன்னு சொல்லிடல விவரத்தை, இன்றைக்கி எனக்கு ஒரு நாளைக்கு மட்டும் கொஞ்சம் லேசான வேலை கொடுங்க, இந்த வேலையை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டா நம்ம ஒரு வேறு வேலையை கொடுத்துடலாம். அதாவது லீவ் போடுறவர் வந்து வந்துட்டு எனக்கு உடம்பு சரியில்லை, நான் இந்த வேலை பார்க்குறேன் அப்படின்னா பரவாயில்ல. ஒரு சிலர் பாருங்கள் வந்துட்டு திரும்பி போயிடுவாங்க. அவங்கள நம்பி நம்ம எந்த ஒரு வேலையும் பார்க்க முடியாது. அவங்க இருப்பாங்களா இல்லை போயிடுவாங்களான்னு ஒரு இதை போயிட்டான்னு வைங்களேன், திரும்ப அவங்கள நம்பி எப்படி கூப்பிட்றது? கூப்பிட முடியாது. திரும்ப வந்துட்டு எந்நேரம் போகிறாங்கன்னே சொல்ல முடியாது. அப்படி இருக்குது. அதனால் வந்துட்டு திரும்பி போகிறவங்கள அவங்களையும் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுங்க. என்னுடைய கட்டடத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பாருங்கள், 2 கொத்தனார் இருக்கும், ஒரே ஒரு ஹெல்ப்பர் மட்டும் இருக்கார். நான் போய் வேறு ஆட்கள் தேடி போனேன். அந்நேரம் வந்து அன்றைக்கி எல்லோரும் லீவ் போட்டாங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஒன்றுமே பண்ண முடியல. போயிட்டு திரும்பி வந்துட்டு நாங்கள் 3 பேர் இருக்கோம், 2 மேஸ்திரியும் ஒரு ஹெல்ப்பர் மட்டும் இருக்கோம். அப்போ நான் அவர்கிட்ட ஹெல்ப்பர்கிட்ட சொல்கிறேன், இன்றைக்கி ஒரு நாள் வந்து நம்ம வந்து என்ன செய்வோம், இருக்கிற அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வேலையை பார்த்துட்டு போவோம், வீட்டுக்கு போகணும். ஏன்னா வீட்டுக்கு போனால் என்ன செய்ய முடியும்? நமக்கு சம்பளம் கிடைக்குமா? கிடைக்காது. வேலை பார்த்தோம்னா சம்பளம் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம். இவ்வளோ தான் பார்க்கணும்னா கணக்கு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போனாலும் செலவு தான். இங்கே கட்டடத்தில் இருந்தீங்கன்னா காலையில் ஒரு டீ வடை கிடச்சிருது, சாயங்காலமும் ஒரு வடை டீ கிடச்சிருது. வீட்டுக்கு போனால் அது எக்ஸ்ட்ரா செலவு தான், சரியா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம்னு சொன்னதுக்கு அவர் இல்லை முடியாது, 2 பேருக்கு என்னால் கலவை கொடுக்க முடியாதுன்னு சொன்னார். நான் கலவையை கொடுக்க சொல்லலை, முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், நானும் கூட ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னேன். அவர் போயிட்டார். அவர் நினச்சது நாங்கள் 2 பேரும் போயிடுவோம்னு சொல்லிட்டு, ஆனால் நாங்கள் போகல. அவர் போன பிறகு நாங்கள் 2 பேரும் இருந்து கலவையை போட்டு நாங்களாகவே 2 கொத்தனார் மட்டும் வேலை பார்த்துட்டு வந்தோம். என்னை பொறுத்தவரையில் கட்டடத்துக்கு வந்துட்டு திரும்பி போகவே கூடாது, வந்தால் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துடணும். அதனால் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நேரத்தை கடத்திக்கிட்டே இருப்பாங்க. நேரத்தை வந்து அப்படியே அவங்களுக்கு டயத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே நேரத்தை கடத்திக்கிட்டே இருப்பாங்க. வர்றது 10 மணிக்காக இருக்கும், அடுத்து எப்படா 11:30 மணி ஆகுது, இன்னும் டீ வாங்கலையாம்பாங்க. தப்பு கிடையாது. இதே ஒரு சிலர், எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் அப்படி இருப்பாங்க. 2 மணிக்கு சாப்பாடு டைம்னா 1:30லேருந்து பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி யாரையும் குறை சொல்ல பலவீனமானவர்கள் இருப்பாங்க. நான் அதுக்காக சொல்லலை, ஒரு சிலர் இதே வேலையாக இருக்கிறவங்க இருக்காங்க. அப்படி ஆளெல்லாம் தவிர்த்துருங்க. அதனால் நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். முடியாதுங்கிற சொல்கிறவங்கள வேலைக்கு வச்சுக்கிறாதீங்க. அடுத்து லீவு சொல்லாமல் கொள்ளாமல் லீவு போடுறவங்க, வந்துட்டு திரும்பி போகிறவங்க, அப்படி ஆளுகள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. கடைசியாக வந்து நம்ம கூட இருக்கிறவங்க தான் நமக்கு ஒரு பலன், ஒரு ஸ்ட்ராங்கு, ஒரு உறுதிக்கு நம்ம கூட இருக்கிறவங்க தாங்க. நம்ம ஒரு கட்டடம், நானாக ஒரு கட்டடத்தை கட்ட முடியுமா? முடியவே முடியாது. நம்ம கூட இருக்க எல்லாருடைய ஒத்துழைப்பு தான் ஒரு புதிய பில்டிங் என்ன செய்ய முடியும், கட்ட முடியும். அதனால் நம்ம கூட இருக்கிறவங்க வந்து நல்லா இருந்தாங்கன்னா நமக்கு நல்ல பேர் கிடைக்கும். அவங்க சரியில்லைன்னா நம்மளுடைய வேலைகள் எல்லாமே நல்லதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் ஏன்னா எதையுமே எல்லாமே டைரெக்டாக நம்மகிட்ட கேட்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஒரு வேலையை எடுத்து பார்த்துட்டு இருக்கோம்னா அந்த நம்ம கூட இருக்கிறவங்ககிட்ட விசாரிப்பாங்க, எப்படி என்ன சொல்கிறாரு, இன்றைக்கி என்ன வேலை பார்க்க போகிறீங்க. அப்போ அவங்க வந்து ஒரு நல்ல கருத்து சொல்லணும் நம்மளை குறித்து. இன்றைக்கி இதை பார்க்க சொல்லியிருக்காரு, இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லணும். ஹவுஸ் ஓனர்கிட்ட இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சிருவோம், இன்றைக்கி இதை பார்க்க போகிறோம், இன்றைக்கி இதை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுவிட்டு இன்றைக்கி இதை பார்க்க சொல்லியிருக்காரு, என்ன வேலை, ஒன்றும் சரியில்லை அப்படி இப்படின்னுக்கிட்டு இருந்தாருன்னா நமக்கு வர்ற வேலைகளும் போயிடும். அதனால் இந்த விஷயங்கள் வந்து யாரையும் குற்றப்படுத்துறதுக்காக சொல்லலை. புதுசாக வேலை பார்க்குறவங்க, தொழில் எடுத்து பழகுறவங்களுக்காக இந்த வீடியோ பேச எனக்கு ரொம்ப ஆசை. ஒரு வேளை யாரையும் புண்படுத்தி இருந்தால் தயவுசெய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா கமெண்டில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. உங்களுடைய ஃபீல்டில் எப்படி நடக்கிறதுங்கிறதையும் தெரியப்படுத்துங்க. பிரதான் வில்லேஜ் சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.